Saraswati Puja வந்தாச்சு. Saraswati Puja அன்னைக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, சரஸ்வதி அம்மா ஃபோட்டோ எடுத்து வச்சு அதுக்கு மாலை போட்டு முன்னாடி சுண்டல் அவல் பொரி எல்லாம் வச்சு மாவிளக்கெல்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிடையில சரஸ்வதி நமஸ்துப்பியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்துமே சதா அப்படின்னு மந்திரம்லாம் சொல்லுவோம். இது எல்லாம் தாண்டி Saraswati Puja அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாளாச்சும் யாரையும் கோபத்துல கெட்ட வார்த்தையில திட்டக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்? சரஸ்வதி அம்மாக்கு வாக்தேவி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. எப்படி கல்விக்கு அதிபதியாக இருக்கிறாங்களோ அது மாதிரி சொல்லுக்கு அரசியாக நம்ம நாவுல சரஸ்வதி அம்மா இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அன்னைக்கு ஒரு நாள் நம்ம சொல்ற சொல்லுல சுத்தம் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி சுத்தமா நல்ல வார்த்தைகளை பேசி இருந்தோம் அப்படின்னா கையில வீணையோட கால் மேல கால் போட்டு சரஸ்வதி அம்மா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்ம வீடு சரஸ்வதி கடாட்சத்தோட இருக்கும். இதெல்லாம் செய்யணும்னா நான் மௌன விரதம் தான் இருக்கணும் அப்படின்னா பரவாயில்ல, மௌன விரதம் இருக்கலாம். ஆனா மனசுக்குள்ள யாரையும் திட்டாம இருக்கணும். எல்லாருக்கும் சரஸ்வதி அம்மாவோட அருள் கிடைக்கட்டும். Saraswati Poojai தின வாழ்த்துக்கள்.